கண்ணு தூர வரையில் எதிரிகளே இல்லை இன்னும் யாரும் அப்படி உறுப்பெற்று வரவில்லை ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார் யாரும் அந்த பாடில்லை இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார் இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்குள் யாருமே வரவில்லை இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார் ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார் அள்ளி கொண்டு வந்துவிட்டார் மோடிக்கு தெரியும் அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும் போகிறோம் என்பது தெரியும் தோற்பதற்காக தொகுதி இப்ப மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலே சேர்ந்திருக்க முடியும் திமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு பாமக முயற்சித்தது யாரும் மறுக்க முடியாது கலைஞர் என்கிற புலி புலிக்குட்டி அவருக்கு பிறந்த பிள்ளை சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க்கு போட வேண்டும் என்று ஒரு பத்திரிகையாளர் பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது கீழே ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார் நீ இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோற்று போக வேண்டும் விட நான் கூடுதல் ஓட்டு வாங்கி காட்டுவேன் அண்ணா விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம் இங்க உட்கார்ந்துருக்கறதுல தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அதுதானே இயல்பா இருக்க முடியும் எந்த கட்சியிலும் ஏன்னா முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் மைனாரிட்டீஸ் அவங்க எந்த கட்சியிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க முடியாது திமுக கொஞ்சம் இருப்பாங்க விசிகா கொஞ்சம் இருப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் இருப்பாங்க அது ஓவரால் கணக்கு பண்ணும்போது அது மைனாரிட்டியா தான் இருக்கும் இந்துக்கள் தான் எல்லா கட்சியிலுமே மெஜாரிட்டியா இருக்க முடியும் திமுக ஆளு இருக்கிறது என்றால் பெரும்பான்மை இந்து சமூகத்தின் வாக்குகளால் தான் அது இருக்கிறது கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் கூட்டணியாக சேர்ந்தவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள் அதன் பிறகு அந்த கூட்டணி சிதறி போனது ஏன் சிதறியது எப்படி அவர்கள் வெளியேறினார்கள் என்று மக்களுக்கே தெரியாது பாமக வெளியேறியது அதிமுக வெளியேறியது மூன்று கட்சிகள் தான் கட்சிகள் என்று சொல்லக்கூடிய மற்ற கட்சிகளின் பெயர்களை கூட நமக்கு சொல்ல தெரியாது காட்டாளி மக்கள் கட்சி பாஜகவிட போய் சேர்ந்து இருக்கிறது அண்ணன் அவர்கள் அண்மையிலே ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக பூஜ்ஜியம் என்று சொன்னார் ஜீரோ என்று சொன்னார் சில ஆண்டுகளுக்கு முன்பு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்சிக்கு மார்க்கு போட வேண்டும் என்று ஒரு பத்திரிகையாளர் பாஜகவுக்கு மார்க்கே போட முடியாது கீழே இருந்தால் சொல்லுங்கள் போடலாம் என்று சொன்னார் ஒரு உண்மை தெரிகிறது அவரும் கீழே மதிப்பீடு செய்கிறார் நம்முடைய தளபதியும் பாஜக பூஜ்ஜியம் என்கிறார் அந்த பூஜ்யத்தோடு ஒன்று சேர்ந்து இருக்கிறது அவ்வளவுதான் ஒன் பாஜக பிளஸ் பாமக இஸ் ஈக்குவல் டு பாமக அவ்வளவுதான் ஆளே கிடைக்கவில்லை ஒரு வருஷமாக அண்ணாமலை கதவுகளை திறந்து வைத்தார் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்தார் யாரும் அந்த பாடில்லை இவரே போய் பாமக கதவை திறந்து கொண்டு உள்ளே போனார் இவர் திறந்து வைத்த வீட்டு கதவுக்கு யாருமே வரவில்லை இவராக போய் பாமக கதவை திறந்து உள்ளே போய் பார்த்து தூக்கி கொண்டு வந்து விட்டார் ஹைஜாக் பண்ணி கொண்டு வந்து விட்டார் கொண்டு வந்து விட்டார் அதிமுகவும் கதவுகளை திறந்து வைத்தது யாரும் கிடைக்கவில்லை ஆள் பிடிக்க பார்த்தார்கள் ஆள் பிடிக்க முடியவில்லை ஆனால் திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் மதிமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி புதிதாக மக்கள் நீதி மையம் இந்த கூட்டணி எவ்வளவு இம்பாக்டாக கட்டுக்கோப்பாக இருக்கிறது இது எதனால் நிகழ்கிறது அண்ணன் அவர்களின் தலைமையால் ஆற்றல் மிக்க தலைமையால் வலுமிக்க ஆளுமையால் புரிதலுள்ள கொள்கை புரிதலுள்ள ஆளுமையால் இது நீடிக்கிறது இல்லை என்றால் எதையாவது பேசி கூட்டணியில் அண்ணாமலை மாதிரி உலரி கொட்டி கூட்டணி சிதறி போயிருக்கும் அண்ணாமலை ஏன் அண்ணா அதிமுக வெளியே போனது அண்ணாமலை உளறல் தான் காரணம் ஏன் அண்ணாமலை உளறினார் அவர் ஒரு ஆளுமை இல்லை அதனால் உளறினார் தலைமை பண்பு அவரிடத்திலே இல்லை அதனால் உளறினார் ஏன் திமுக கூட்டணி இவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறது இது கொள்கை புரிதல் உள்ள ஆற்றல் வாய்ந்த ஆளுமை என்பதால் கட்டுக்கோப்பாக இருக்கிறது இதுதான் டிஃபரென்ஸ் இதுதான் வேறுபாடு திமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு பாமக முயற்சித்தது யாரும் மறுக்க முடியாது ஆனால் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பொ கலைஞர் என்கிற புலி ஈர்ந்தெடுத்த புலிக்குட்டி அவருக்கு பிறந்த பிள்ளை தாய் எட்டு அடிப்பாய்ந்தால் குட்டி பதினாறு பாயும் என்பார்களே அப்படி அவருக்கு எதையும் ஒற்று நோக்குகிற மதிப்பீடு செய்கிற ஒரு ஆளுமை இயல்பாக இருந்ததால் எந்த ஊசலாட்டமும் இல்லை சில பேர் புறவக் பண்ணுவாங்க அரசியலில் ஆசி காட்டுவார்கள் இப்படி அப்படி இதை அதை தலைமையை சுற்றி எல்லா கட்சியிலும் தலைமையை சுற்றி அப்படி கருத்து செல்வதற்கு ஒரு சக்தி இருக்கும் வெளியில் இருந்தும் ஊடகங்கள் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள் ஆனால் அவரிடத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லை ஊசலாட்டம் இல்லை கூட்டணியை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவரிடத்தில் துல்லியையும் நம்மோடு பயணித்தவர்கள் நம்மோடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமில்லாமல் அவ்வளவு பேரையும் இந்தியா கூட்டணியில் அங்க வகிப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர் இந்தியா கூட்டணியில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தையிலும் அங்க வகிக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் தளபதியின் அணுகுமுறைதான் காரணம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அங்க வகிக்கிறது மனிதநேய மக்கள் கட்சியும் அங்க வகிக்கிறது விடுதலை சிறுத்தைகள் முன்னேற்ற கழகம் இடதுசாரி கட்சிகள் என்று எல்லோரும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்தியா கூட்டணியிலும் அங்க வகிக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் அவர்களின் அரசியல் ஆளுமைதான் அதற்கு காரணம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விடுகிறேன் ஆகவே நம்முடைய ரூட் கிளியர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கான பாதை தெளிவாக இருக்கிறது கண்ணு கெட்டிய தூர வரையில் எதிரிகளே இல்லை இன்னும் யாரும் அப்படி உறுப்பெற்று வரவில்லை மோடி வித்தை காட்டுகிறார்கள் ஏழு முறை கொண்டு வந்து மோடியை பேச வைத்து விட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வட இந்தியர்களா ஏமாறுவதற்கு ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் இவர்கள் உடனே மயங்கி விழுந்து மோடி மோடி என்று கூச்சல் போடுவதற்கு இது பெரியார் பக்குவப்படுத்திய மண் பேரறிஞர் அண்ணாத்தமிழறிஞர் கலைஞர் கட்டி காப்பாற்றிய மண் யார் யார் எப்படி என்பதை எடை போடக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டு மக்களுக்கு வாக்காளர் பொதுமக்களுக்கு உண்டு சுயமாக சிந்தித்து வாக்களியுங்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் தான் தமிழ்நாட்டில் நடக்கிறது ஏமாற்றி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல மோடி வித்தை காட்டி வாக்குகளை பறிக்கிற அரசியல் அல்ல நீ யாருக்கு வாக்களிக்க வேண்டும் ஏன் வாக்களிக்க வேண்டும் எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை நீயே தீர்மானித்துக் கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் போதனைகள் செய்யப்படுகிற மண் இந்தியாவிலேயே நள்ளிரவு பனிரெண்டு மணி வரையில் அரசியல் கூட்டங்கள் நடக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் கலாச்சாரத்தை திராவிட இயக்கங்கள் தான் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏசி சண்முகம் வாங்க நெல்லுங்க ஒரு தொகுதியில தாமரையில் சண்முகம் வாங்க போகிற ஓட்டு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அந்த ஓட்டெல்லாம் தாமரை கணக்கில் சேர்ந்துடும் பிஜேபி

சரத்குமார் அவர் கட்சியிலே போய் சேர்ந்துட்டார் அவர்களும் தனியா சாதி ஓட்டு வங்கி எல்லாம் இல்ல சமூக வாக்கு வங்கி ஒரு சில கட்சிகளுக்கு இருக்கிறது அந்த சமூக வாக்கு வங்கிகளை அந்த கட்சிகளின் வேட்பாளர்கள் மூலமாக வாங்கி அதை பாரதிய ஜனதா கணக்கில் ஏற்றி பாருங்க என் கணக்கில் இவ்வளவு பசங்க ஓட்டு ஜான் பாண்டியன் அவர் போய் நின்னார்னா அவர் ஒரு சைசபிள் ஓட்டு வாங்குவார் யாரும் ஜெயிக்க போறதில்லை இந்த ஓட்டு என்ன நோக்கம் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மக்கள் திமுகவுக்கு எதிராக இவ்வளவு பேர் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு முயற்சிக்கிறார்கள் மோடிக்கு தெரியும் அந்த கூட்டணியிலே சேர்ந்திருக்கிற பாமகவுக்கும் தெரியும் வாங்கி இருக்கிற பத்து தொகுதிகளும் தோற்க போகிறோம் என்பது பாமகவுக்கு தெரியும் தெரியும் அந்த ஒரு கட்சி மட்டும் மாம்பழ சின்னத்தில் வாங்க அந்த பத்து தொகுதி அல்லாத பிற தொகுதிகளில் அவருடைய ஆதரவாளர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள் பாமகவுக்காக போட போற வாக்குகள் சமூக வாக்கு வங்கி அந்த வாக்குகளையும் தங்களுக்கு விழுந்த வாக்குகளாக காட்டிக்கொள்ள போகிறது பாஜக இவர்களுக்கு என்று ஒரு ஓட்டு கூட தாமரைக்கு விழாது மோடிக்காக விழாது நோக்கம் என்ன வெற்றி பெற முடியாது எதற்காக தேர்தலில் நிற்கிறார்கள் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சி பாஜக என்று காட்டிக்கொள்ள வேண்டும் ஒரு ஏழு எட்டு அல்லது பத்து வரையிலும் வாக்குகளை வாங்கி காட்டிவிட்டால் திமுக பிஜேபி என்று இருதுரு அரசியலாக தமிழ்நாட்டு களத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம் அப்ப இதுல என்ன ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பாவம் அண்ணன் எடப்பாடியவர்கள் அவரை இப்போது தனிமைப்படுத்தி விட்டார்கள் நீ போங்க அண்ணாமலை உலர்றத வச்சு வெளியேற்றி விட்டாங்க ஆனா உண்மையிலே வேறு தான் அவரை வந்து புஷ்ப பண்ணி வெளியே விட்டாங்க இந்த இவர் வெளியே போனா ரெண்டு விஷயம் அவங்க எதிர்பார்த்தாங்க ஒன்னு பிஜேபியோடு சேராத அதிமுக என்பதனால் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்பாத முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை அதிமுக பக்கம் ஈர்த்து விட முடியும் ஒரு பத்து சதவீதமாவது மைனாரிட்டி ஓட்ட பிரிக்கலாம் இல்லனா போயிடும் அதை தடுக்கணும் இது ஒரு நோக்கம் இரண்டாவது தேர்தல் நேரத்தில் பேரம் பேசுகிற போது திருமாவளவனோ அல்லது காங்கிரஸோ அல்லது ஏதாவது சில கட்சிகளோ கோபித்துக் கொண்டு நின்றால் அவர்களுக்கு வலை விரிக்கலாம் நாங்க பிஜேபி இல்ல வாங்கல எங்க கூட அங்க தர்றத விட நாங்க ரெண்டு சீட்டு கூடுதலா தரோம் அஞ்சு சீட்டு கூடுதலா தரோம் என்று சொல்ல வைக்கலாம் அதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் அப்ப திமுக கூட்டணியை எப்படியாவது பலவீனப்படுத்துவது இதெல்லாம் திட்டம் போட்டுதான் மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை கழட்டி விட்டார்கள் அதுதான் உண்மை அண்ணாமலை பேசியதால் கோபித்துக் கொண்டு போவது உண்மை என்றால் மோடி உடனடியாக தலையிட்டு பேட்சப் பண்ணியிருப்பார் ஐயையோ போகாதீங்க அந்தளவுக்கு எதுவும் தெரியாத பேசிட்டான் வேணாம் நான் அண்ணாமலையை மாற்றிடுறேன் உடனே நான் தமிழிசையை மறுபடியும் போட்டாலும் போடுறேன் என்று போட்டிருக்க முடியும் இல்லை என்றால் டெல்லிக்கு வரச் சொல்லி பேசியிருக்க முடியும் இல்லை என்றால் இப்ப பாமகவை மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலேயே சேர்ந்திருக்க முடியும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தான் ஒன்று ரெண்டு தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பியிருந்தான் அதிமுகவையும் கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும் அவர்களிடத்திலே ஏவுவதற்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன ஐடி ஆனா ஏன் பண்ணல நீ அப்படியே இருக்கும் நீ இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தூத்து போக வேண்டும் விட நான் கூடுதல் ஓட்டு வாங்கி காட்டுவேன் அண்ணா திமுகவை விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம் அல்லது சமமாக வாங்கி காட்ட முடியும் கணக்கே இல்லாதவன் கணக்கு தொடங்கினாலே அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே அக்கௌண்டே கிடையாது அக்கவுண்ட் ஓபன் பண்ணாலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும் இதுதான் திட்டம் அருமை தோழர்களே மோடி அவர்கள் இங்கு வரும்போதெல்லாம் பேசுவது திமுக இந்து தர்மத்திற்கு எதிரானது இந்துக்களுக்கு எதிரானது இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அதுதானே இயல்பா இருக்க முடியும் எந்த கட்சியிலும் ஏன்னா முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் மைனாரிட்டிஸ் அவங்க எந்த கட்சியிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க முடியாது திமுக கொஞ்சம் இருப்பாங்க விசிக கொஞ்சம் இருப்பாங்க கம்யூனிஸ்ட் கட்சியில் கொஞ்சம் இருப்பாங்க அது ஓவரால் கணக்கு பண்ணும்போது அது மைனாரிட்டியா தான் இருக்கும் இந்துக்கள் தான் எல்லா கட்சியிலுமே மெஜாரிட்டியா இருக்க முடியும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது என்றால் பெரும்பான்மை இந்து சமூகத்தினரின் வாக்குகளால் டைவர்ட் பண்ண விரும்புறாங்க நாம் விமர்சிப்பது சனாதன தர்மம் என்று சொல்லுவது இந்துத்துவா என்று சொல்லுவது பிஜேபியின் பித்தலாட்ட அரசியல் தான் அதை தான் நாம் வந்து அம்பலப்படுத்துறோம் இந்து தர்மம் வேற இந்துத்துவா வேற சிவபெருமான் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை மகாவிஷ்ணு மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சபரிமலை ஐயப்பன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே அவருடைய போன்ல எப்பவுமே ஏ சரணம் ஐயப்பா தான் அவருக்கு நம்பிக்கை உண்டு இது வந்து இந்து இசம் இந்து தர்மம் பின்பற்றக்கூடிய கூடிய விரதம் அது இந்து தர்மம் மறுவிரைவி உண்டு என்ற நம்பிக்கை அது இந்து தர்மம் பொய் மற்றவர்களை ஏய்க்க கூடாது கடவுள் கண்ணை குத்தி விடுவார் என்று நம்புவது இந்து தர்மம் நாம் அதை பேசல பாஜக செய்கிற பித்தலாட்ட அரசியலை அதுதான் அவர்கள் வைத்திருக்கிற பெயர் இந்துத்துவம் என்ன வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்தி போகச் செய்வதற்கான நடவடிக்கைகள் அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஜனநாயக விழுமியங்களை அவமதிப்பது சிஐ சட்டம் கொண்டு வந்திருப்பது ஜம்மு காஷ்மீரை உடைத்து சிதற வைத்திருப்பது ஜிஎஸ்டி வரி விதிப்பின் மூலம் இந்துக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பது அதானி அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு தொண்டு செய்வது கோல்வாக்கரின் அரசியலை உயர்த்தி பிடிப்பது நாத்துராம் கோட்சேவை மகாத்மா என்று சொல்லுவது காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவது ஜவஹர்லால் நேருவை சிறுமைப்படுத்துவது திராவிட அரசியலை கொச்சைப்படுத்துவது காவி பெரிய முயற்சிப்பது வல்லவாருக்கு சாயம் பூசுவது திருவள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசுவது இதெல்லாம் பாரதிய ஜனதாவும் சன்குரிவார்களும் செய்யக்கூடிய பித்தலாட்ட அரசியல் இதுதான் அவர்களுடைய இந்துத்துவ அரசியல் இதைத்தான் நாம் எதிர்க்கிறோம் இந்துத்துவம் என்பது வேறு இந்து தர்மம் என்பது வேறு திமுகவிலே பழனிமலைக்கு போகிறவர்களும் உண்டு விரதம் இருந்து மொட்டை அடிக்கிறவர்கள் உண்டு திருப்பதிக்கு போகிறவர்கள் உண்டு மொட்டை அடிக்கிறவர்கள் உண்டு தீக்காவில் இருக்க மாட்டார்கள் அது வேறு திமுகவிலே உண்டு என்னுடைய தாய்க்கு கடவுள் நம்பிக்கை உண்டு நான் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகிற போது ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போய்விட்டு வந்து எனக்கு திருநீர் பூசுகிறார் என்னுடைய தாய் நான் அதை ஒருபோதும் மறுத்ததில்லை என் நெற்றியிலே அவர் திருநீர் பூசுகிற போது நாம் ஒருபோதும் அதை மறுப்பதில்லை அவருக்குள்ள நம்பிக்கை அது ஒரு நீண்ட நெடிய பயணம் கால்நடையாகவே தெற்கில் இருந்து வடக்கே கிழக்கில் இருந்து மேற்கே என்று இந்தியாவை தன் காலடிகளால் அளந்து மக்களை சந்தித்து வந்திருக்கிற ஒரு பெரிய பயணத்தை ராகுல் காந்தி நடத்தியிருக்கிறார் அதை தொடங்கி வைத்த பெருமை அந்த தளபதி அவர்களை சாரும் கன்னியாகுமரியிலே அதன் நிறைவு விழாவிலே பங்கேற்று மோடியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சங்கல்பம் எடுத்துக் கொண்டு வந்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த கருத்தை நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது அவர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது ஆகவே நாட்டை மீட்டெடுப்போம் நாற்பதையும் வெங்கெடுப்போம் என்கிற உறுதியோடு கலைந்து செல்வோம்